Purananuru padal. சால்பு உடையோனே! பாடியவர்: அவ்வையார். திணை: தும்பை. துறை: பாண் பாட்டு. களர்படு கூவல் தோண்டி நாளும் புலைத்தி கழீஇய தூவெள் அறுவை தாதுஇரு மருகின் மாசண இருந்து பலர்க்குரை செய்த மலர்த்தார் அண்ணற்கு ஒருவரும் இல்லை மாதோ செருவத்துச் சிறப்புடைச் செங்கண் புகைய வோர் தோல் கொண்டு மறைக்கும் சால்புடையோனே. போர்க்களத்தில் சிறப்புற்று சிவந்து பாயும் இவன் கண்ணை ஒரு கேடயத்தால் மறைப்பதற்கு யாருமே இல்லையா? எல்லாரையும் கொன்று குவிக்கிறானே! யார் இவன்? களர் நிலத்தில் கூவல் மண்ணைத் தோண்டி எடுத்து துணியில் கலந்து நீரில் வெளுத்துத் தருபவள் புலைத்தி வண்ணாத்தி. அவள் துவைத்து தந்த தூய வெண்ணிற ஆடையை இவன் உடுத்திக் கொண்டான். அந்த ஆடை அழுக்காகும்படி மரத்தழைகள் எருவாகிக் கிடக்கும் மருகில் தெருவில் வந்து அமர்ந்து கொண்டான். பலரது குறைகளையும் கேட்டு தீர்த்து வைத்தான். அவன் மலர்மாலை அணிந்த மார்பினன். அந்த இவனது கண்ணைத்தான் யாராவது மறைக்க வேண்டும். போரை விரும்பாத புலவர் ஔவையார் இவ்வாறு கூறுகிறார். தொண்டைமானிடம் தூது சென்றதை இங்கு எண்ணிப் பார்த்தல் நன்று. ஔவையார் போர்க்களக் காட்சியை விவரிக்கிறார். வீரன் ஒருவன் எல்லோரையும் கொன்று குவிக்கிறான். அவனது சிவந்த கண்களை மறைக்க யாருமில்லை. களர் நிலத்தில் வண்ணாத்தி துவைத்த ஆடையை உடுத்தி எரு நிறைந்த தெருவில் அமர்ந்து மக்களின் குறைகளை தீர்க்கிறான். மலர் மாலை அணிந்த மார்பினான அவனது கண்களை யாராவது மறைக்க வேண்டும் என்று ஔவையார் கூறுகிறார். இங்கு தொண்டைமானிடம் தூது சென்ற நிகழ்வை எண்ணிப் பார்க்க வேண்டியது அவசியம். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.